இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் ஆபிரகாமே என்றார், அவன் இதோ அடியேன் என்றார். அதாவது இந்த ஜெனிசிஸ் சாப்டர் 22ல ஒரு சோதனை ஆபிரகாமுக்கு வருது. அப்போ அந்த இடத்துல அவருடைய சொந்த புத்திரன் ஏகசுதன் நேசகுமாரன், இவ்வளவு அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு குமாரனை எனக்காக பலியிடுவாயா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆபிரகாம் ஒண்ணுமே சொல்லல. அவர் எழும்பி அதிகாலையில எழும்புறாரு. கழுதையில சேணம் கட்டி தன் வேலைக்கார் 2 பேரோடு கூட ஈசாக்கை கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளை பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு அவர் புறப்பட்டு போறார். அப்போ அந்த மோரியா தேசத்துல இருக்க ஒரு குறிப்பிட்ட மலைக்கு கர்த்தர் கொண்டு போக சொல்றாரு. அந்த குறிப்பிட்ட மலைக்கு போகும்போது அவர் தன்னுடைய வேலைக்காரர்கிட்ட சொன்ன விசுவாசமுள்ள ஒரு வார்த்தை, நானும் பிள்ளையாண்டனும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்தில் வருவோம், will come back அப்படின்னு சொல்றாரு. ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் அவருடைய சொந்த குமாரன் கேட்கிறாரு, எல்லாம் இருக்க பலிக்கு ஆட்டுக்கடா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆபிரகாம் சொல்றாரு, என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். யாருக்கு தகன பலியிட போறாங்க? தேவனுக்கு தகன பலியிட போறாங்க. அங்க கீழே நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர் சொல்ற காரியம் யெகோவாயீரே அப்படின்னு சொல்றார். யெகோவாயீரே அப்படின்னா கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஆதியாகமம் 22 அதிகாரம் 14ஆம் வசனத்துல அந்த இடத்திற்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்படுகிறது. அப்போ சில ஓட்டங்கள், சில விசுவாச பாதையில சில கேள்விகள், வேலைக்காரன் கேள்வி கேட்கிறான், what is the situation, ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நீங்க நில்லு, நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க, நான் திரும்ப வருவேன் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது ஒரு கேள்வி அவருடைய சொந்த மகன் இருந்து வருது, நெருப்பு இருக்கே, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்க அப்படின்னு சொல்லிட்டு, என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். இவங்க இங்க ஒரு சைடு இந்த மலையில இருந்து ஏறி போயிட்டே இருக்காங்க. கர்த்தர் மலையில இன்னொரு சைடுல ஒரு ஆட்டுக்குட்டியை ஏத்தி கொண்டு வர்றார். அப்ப இவங்களுக்கு அது தெரியாது. ஆனா இவர்கள் விசுவாசத்தோடு கர்த்தருடைய பர்வதத்திலே இது பார்த்து கொள்ளப்படும். சில மலைகள்ல சில பாதைகள்ல நம்ம தனியா ஏறும் பொழுது, யாருமே இல்லாத பொழுது, கர்த்தர் நம்மளை சோதிக்கும் பொழுது என்ன இது அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது நம்மளுடைய விசுவாசம் ரொம்ப ஒரு முக்கியமானதாக காணப்படுகிறது. இது கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். இவங்க ஒரு மலையில ஒரு சைடு ஏறுறாங்க, இவங்களுக்குள்ளான ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுது, அங்க கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். அப்போ இவர் தன்னுடைய கத்தியை எடுத்து அந்த குமாரனை பலியிடுவதற்காக தன் கத்தியை எடுக்கும் பொழுது ஒரு சத்தம் வருகிறது. அது சொல்லுகிறது, நீ உன் கத்தியை என்ன பண்ணு, நீ கீழே வை, அங்க ஒரு உனக்காக ஒரு ஆட்டுக்கிடா நிற்குது அப்படின்னு சொல்றாரு. சில நேரம் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை கவனிக்கிறாரா, நம்ம கூட இருக்கிறாரா, நம்மளோடு கூட பேசுறாரா, நம்மளோடு கூட வருகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்கள்ல அவர் எங்கேயோ போற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் கர்த்தர் இந்த நாளை சொல்கிறார், நான் உன்னை நினைச்சிருக்கிறேன், உன்னை அறிந்திருக்கிறேன், உன்னை தாயின் கருவிலே தெரிந்திருக்கிறேன், உனக்காக ஒரு பலிக்காக ஒரு ஆட்டுக்கடா நான் ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். அன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு விசுவாச ஒரு தகப்பனாய் விசுவாச ஓட்டத்தை அந்த இடத்துல ஆபிரகாம் அந்த இடத்துல செய்ததை நம்ம பார்க்கலாம். சில நேரம் நம்ம வாக்குத்தத்தத்துக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கலாம். பிசாசு என்ன பண்ணுவான், அந்த டெஸ்டினேஷன் போக விடாம நம்மளை தடுக்கிறத பார்க்கலாம். ஈசாக்கின் மேல் நோக்கமா இருந்தார், அந்த சந்ததியின் மேல் கர்த்தர் நோக்கமா இருந்தார். இந்த நாள்ல கர்த்தர் சொல்கிறார், எப்படி ஆபிரகாமை பார்த்து சொன்னார், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று. ஆனால் இந்த விசுவாச ஓட்டத்துல நாம் சோர்ந்து போகாதபடி, கர்த்தர் என்ன பார்க்கலையே, கர்த்தர் என்ன கேட்கலையே, அவர் கொடுத்த இதை நான் எப்படி நான் தகன பலியிடுவது?
மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போலிருந்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருகச் செய்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பலுகி பெருகச் செய்தார். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். உன் மீது நோக்கமாயுள்ளார். உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். காக்கின்றவர், உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர்.